பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் சந்தை ஒன்றிற்குள் நுழைந்து ஒரு அழகான கன்றுக்குட்டியை பார்த்தவுடன் அந்த கன்றுவின் உரிமையாளரை நெருங்கி, ஐயா, இந்த கன்று என்ன விலை என கேட்டான். அந்த உரிமையாளர், கன்று விற்பனைக்கு அல்ல, நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சொன்னால் கன்றுக்குட்டியை இலவசமாக தருகிறேன் என்றார். ஒரு வயல்காட்டில் பயிர் நன்றாக வளர்ந்து இருந்தது. அந்த காட்டை சுற்றி வேலியெல்லாம் அமைத்து பயிரை பாதுகாப்பாக வைத்திருந்தனர். அறுவடை காலத்தில் வேலி அனைத்தும் அப்படியே இருந்தது. ஆனால் அங்கு விளைந்திருந்த பயிர்களை காணவில்லை. அப்படியானால் பயிர்களை யார் எடுத்திருப்பார் என கேட்டார். சற்று நேரம் யோசித்த அர்ஜுனன் பதில் சொல்ல முடியாததால் அங்கேயே அமர்ந்தான். பிறகு கிருஷ்ணர் அர்ஜுனனை பின்தொடர்ந்து வந்தார். மேலும் கிருஷ்ணர் இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார். இந்த கேள்வியில் பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும். அதை சுற்றி பாதுகாப்பிற்காக அமைத்த வேலி என்பது அதிகாரத்தில் இருப்பவர்களை குறிக்கும். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அழித்து விடுவார்கள். இதனால மக்கள் வறுமையில் வாடுவார்கள். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன என்ற கேள்வி குறிப்பிடுகிறது. இப்படித்தான் கலியுகம் இருக்கும் என கிருஷ்ணர்.